ஐயோ, சில நடிகர்கள் ஸ்டைல் பண்ணா மயிர் மாதிரி இருக்கும். ஆனா superstar_rajinikanth அவர்கள் அந்த மயிரை வச்சே ஸ்டைல் பண்றாரு அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு பார்த்திபன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம் உடனடியா subscribe பண்ணுங்க. நன்றி. பார்த்திபனை பத்தி சொல்லணும்னா, புதிய பாதை என்ற படத்தின் மூலமா தனக்கான ஒரு புதிய பாதையை வகுத்து கொண்ட ஒரு கலைஞன் அப்படின்னு சொல்லலாம். இவரை வந்து ப்ரொடியூசர்னு சொல்லலாம், இயக்குனர்னு சொல்லலாம், நடிகர்னு சொல்லலாம். அவ்வளவு அற்புதங்கள் அவருக்கிட்ட இருக்கு. அவருடைய திறமைகள் பாத்தீங்கன்னா கவிஞர். அவரு அந்த கவிஞர் அப்படின்னு சொல்லணும்னா அவருக்கு மிகையாகாது. அவ்வளோ அற்புதமான ஒரு பேச்சாளர் அப்படின்னு சொல்லலாம். இவரு தலைவருடைய வெல்விஷர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, தலைவர் தான் என்னுடைய வெல்விஷர் அப்படின்னு சொல்றாரு. ஆமாங்க, இவரு எப்போ சின்ன வயசுல இருந்து சரி எல்லாத்தையும் தலைவர்கிட்ட பகிர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, superstar_rajinikanth அவர்கிட்ட மட்டும்தான் அவருடைய லவ் ஸ்டோரி, அதாவது இவர் லவ் பண்ணார்ல புதிய பாதை என்ற படத்துல, அப்போ இவரு தலைவர்கிட்ட தான் சொல்லியிருக்காரு அந்த முதல் முதல்ல. அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய எல்லா நிகழ்வுகள்லயும் அவர் கலந்துட்டு இருக்காரு. தலைவர் வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வரான். ஒரு தடவை வந்து போயிட்டு வரக்குள்ள அங்க அவருடைய கார் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால வீட்லயே தங்கிட்டாராம். வீட்டுல தங்கிட்டு காலையில பாத்தீங்கன்னா கரெக்டா நாலரை மணிக்கு தலைவர் கார்ல நானே வரேன்னு சொல்லிட்டு கார்ல எட்டுன்னு வந்து விட்டுட்டு, அதுக்கப்புறம் அது ஒரு கவிதையாவே சொல்லியிருந்தாரு, அந்த ஒரு புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. இவர் எப்போதும் பாத்தீங்கன்னா தலைவரை பத்தி ரொம்பவும் பெருமையா தான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இவருடைய அந்த பேச்சாற்றல் மூலியமா தலைவரை கவர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இவருடைய காவியம் ஒண்ணு ஒண்ணும் அற்புதமா இருக்கும். இவருடைய அதாவது ஃபைட் சீன்ஸா இருக்கட்டும், இவருடைய காமெடியா இருக்கட்டும், எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒரு முற்றிலும் வேறுபட்ட விதமா இருக்கும் அவருடைய படைப்பு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, மற்ற நடிகர்கள், அதாவது சில நடிகர்கள், மற்ற சில நடிகர்கள் ஸ்டைல் பண்ணா மயிர் மாதிரி இருக்கும். ஆனா இங்க ஒருத்தர் superstar_rajinikanth அவர்கள் தன்னுடைய மயிரை வச்சே ஸ்டைல் பண்றாரு, எல்லாரையும் கவர்ந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. இதெல்லாம் வந்து அவரால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இது வந்து அவ்வளோ அற்புதமா அவ்வளோ கம்பீரமா அவரு சொல்ல கேட்டாதான் நல்லா இருக்கும். நீங்க அதை கேட்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ கிளிப் நான் நினைக்கிறேன், நீங்க பாருங்க.
சில பேர் ஸ்டைல் பண்ணா மயிறு மாதிரி இருக்கும். ஆனா அவர் மயிரை வச்சுட்டே இவ்வளவு ஸ்டைல் பண்றாரு.
கேட்டீங்களா நண்பர்களே, இதுதான் தலைவர் ஸ்டைல். தலைவர் எப்போதும் பாத்தீங்கன்னா தன்னுடைய ஹேர் ஸ்டைல அப்படியே கோதி விட்டுக்கிட்டே இருப்பாரு. அது அவருக்கு என்ன ஒரு ஸ்டைல், இதை எல்லாருக்கும் தெரியும். ரஜினி ஸ்டைல்ல அது ஒண்ணு வரும். அப்புறம் கூலிங் கிளாஸ் போடுறது, சிகரெட்டு, இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணா அந்த நடக்கிறதா இருக்கட்டும், எல்லாரும் பார்வையா இருக்கட்டும், அதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே தலைவரை ஒரு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கலாம். அப்படி ஒரு ஸ்டைல் மன்னன் superstar_rajinikanth அவர்கள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ பார்த்திபன் அவர்கள் சொல்றாங்க அவரு முடிய வச்சு நிறைய ஸ்டைல் பண்ணாங்க. ஆனா முடிய இல்லாம ஸ்டைல் பண்ணியிருக்காரு தெரியுங்களா? என்ன படம் யாருக்காவது தெரியுமா?
Sivaji, Sivaji the boss. அவர் சொல்லுவாங்க, சிவாஜா போயிட்டு எம்ஜிஆரா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரு ஹெலிகாப்டர்ல இருந்து இறங்கக்குள்ள அப்பா என்ன ஒரு மாஸ், அப்படியே அந்த மொட்டை தலையை டக்கு டக்கு டக்குன்னு தட்டுவாருல்ல, செம மாசா இருக்கும்ல. அது இல்லாம அந்த சுமனுக்கு முன்னாடி அந்த சேர்ல உட்காந்துக்கிட்டு ஏ இப்போ சொல்றாங்களே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்க தெரியாது அந்த நடிகரின் ரசிகர்கள், நீங்க ஒண்ணும் இல்ல அவரை போல மொட்டை அடிச்சுட்டு நீங்க இந்த மாஸ் எல்லாம் பண்ண தேவையில்ல, சும்மா ஏன் விஜய் அண்ணனை மொட்டை அடிச்சுட்டு வர சொல்லலாம் பாப்பா, ஐயய்ய பார்க்க சவிக்காது, எழுதி வச்சுங்க கண்டிப்பா. இப்பயே மொட்டை தலையை பார்க்க கூடாதுன்னு டோப்பா வச்சு மறைச்சிட்டு இருக்காரு. ஆனா தலைவர் அப்படி கிடையாது. எனக்கு என்ன உண்மையா இருக்கோ அத உலகுக்கு வெளிப்படையா இருக்காரு. இந்த மாதிரி ஒரு வெளிப்படையா இருக்கும் மனிதரை பாராட்டுங்க. பாராட்ட மனம் இல்லைன்னா பொறாமையில பொங்காதீங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான் ஸ்டைல் மன்னன், வேற எவனும் கிடையாது அப்படின்னு பார்த்திபன் தெரிக்க விட்டுருக்காரு. இதை பத்தி நீங்க ஏதாவது மாற்று கருத்து இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.